وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله العظيم. قال نبينا وشفيعنا ورسولنا محمد صلى الله عليه وسلم: من قرأ ياسين حين يصبح أعطي يسرى يومه حتى يمسي، ومن قرأها في صدر ليلة العاتي يسرى ليلة حتى يصبح، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيبي يا رسول الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، يا شفيع المذنبين، يا رسول رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக.
அவனின் சாந்தியும் கருணையும் எம்பெருமானார் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அத்தனை பேர்கள் மீதும், இப்புனிதமான சபையில் கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிரப்பமாக நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் ரப்புல் ஆலமீனை நின்று வணங்கக்கூடிய பாக்கியவான்களாகவும், நெற்றியை தரையில் கொண்டு சுஜூது செய்யக்கூடிய நசீபுள்ள மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. இந்த உடலை விட்டு ரூஹ் பிரிவதற்கு முன்னால் ஒரு முறையாவது அல்லாஹ்வுடைய கஅபத்துல்லா ஷரீஃபை ஹஜ்ஜி உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், மன்னர் மஹமூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து மன்னரை ஆட்சி செய்யக்கூடிய புனித பூமியா மதீனத்து முனவ்வராவை கண்டு அங்கு நாயகத்தினுடைய ரவுதாவுக்கு முன் நின்று அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு என்ற புனித வார்த்தைகளை சொல்லக்கூடிய பாக்கியத்தையும், அந்த நபியை கனவிலும் நினைவிலும் கண்டு தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பேரின்ப பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது வாழ்க்கையில் சலிக்க சலிக்க நிரப்பமாக தந்தல் புரிவானாக. புனிதமான ஒரு மாதத்திலும் புனிதமான ஒரு நாளிலும் புனிதமான ஒரு இரவை எதிர்நோக்கக்கூடியவர்களாகவும் புனிதமே நிறைந்த அவனுடைய மஸ்ஜிதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒன்று கூட்டியது போல் நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொற்பாதங்களுக்கு கீழாக கண் அருகில் கண்டறியக்கூடிய நல்ல நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நிரப்பமாக தந்து புரிவானாக. நம்மை எதிர்நோக்கி வரக்கூடிய புனித மாதங்களின் பொருட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அந்த மாதங்களினுடைய இறுதியில் நல்ல அமல்கள் புரிந்து அதற்கு நிரப்பமான கூலிகளை பெற்று சொர்க்கத்தை கூலியாகவும் அல்லாஹ்வுடைய லிகாவை அருளாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனித வாழ்க்கைக்கு நிம்மதி என்பது மிகவும் ஒரு அத்தியாவசியமான தேவை என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அந்த நிம்மதியை அடைந்து கொள்ள இன்றியமையாத மூன்று அம்சங்கள் ஒரு மனிதன் பெற்றிருப்பது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பது மூன்று அம்சங்களை கொண்டுதான் அது அமையும். ஒன்று, வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கான ரிசுக்கு என்னும் அபிவிருத்தி அவருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வளமான வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரிசுக்கு என்னும் அந்த ரிசுக்கில் அபிவிருத்தி எப்பொழுதும் இருக்க வேண்டும். இரண்டாவது, அதை அனுபவிப்பதற்கான தேவையான நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். மூன்றாவது, நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், ஆபத்துக்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை அவரிடத்தில் அமைய வேண்டும். இந்த மூன்றில் எது ஒன்று இல்லை என்றாலும் நிம்மதி பரிபூர்ணமாகாது. மூன்றில் இரண்டு கிடைத்து ஒன்று கிடைக்கவில்லை என்றாலும் பரிபூர்ணமாகாது. மூன்றுமே பரிபூர்ணமான முறையில் கிடைக்கவில்லை என்றாலும் நிம்மதி கிடைக்காது. இந்த மூன்றுமே ஒரு மனிதனுக்கும் நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று நிரப்பமாக இருக்க வேண்டும். நிறைய வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு நிறைய பேர்கள்ட்ட இருக்குது, ஆனால் ஆரோக்கியம் என்பது இல்லை, நீண்ட ஆயுள்கள் இல்லை. எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இன்னும் ஹஜ்ஜி செய்வதற்கான உடல் ஆரோக்கியத்தை பெறவில்லை. இது அல்ல நிம்மதி. நிறைய பேர்களுக்கு நிம்மதியும் நிறைய ஆரோக்கியமும் சக்தியும் இருக்கின்றது, ஆனால் வாழ்வாதாரம், ரிசுக் என்னும் வாழ்வாதாரங்கள் இல்லை. நிறைய பேர்களுக்கு இரண்டுமே இருக்கின்றது, ஆனால் கஷ்டங்கள், இன்னல்கள், சோதனைகள் அவர்களை தேடி தேடி வருகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அப்போ இந்த மூன்றும் பரிபூர்ணமாகவில்லை என்று சொன்னால் நிம்மதி என்ற அந்த ஒன்று அவன் வாழ்க்கையில் கிடைக்காது. ஏன்னா நிம்மதியை தருபவன் அல்லாஹ்வே அன்றி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உலகத்துல விலை கொடுத்து வாங்க முடியாத பொக்கிஷங்களில் மிக உயர்ந்த பொக்கிஷம் நிம்மதிதான். இன்னைக்கு விஞ்ஞானம் உட்பட அந்த நிம்மதிக்காக வேண்டி வளர்ந்த விஞ்ஞானங்கள் கூட தோற்று போய் கொண்டிருக்கின்றன. அப்ப நிம்மதி என்பது இந்த மூன்று அம்சங்களை கொண்டு அமைய வேண்டும். அந்த மூன்று அம்சங்களும் எழுதப்படக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைய இரவான பராத் இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார். பராத் இரவு என்றால் நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு மாபெரும் நாள் என்று இமாம்கள் விளக்கம் தருவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நாயகத்தை தன்னுடைய முறையுடைய நாட்களில் தேடுகிறார்கள். நாயகம் கிடைக்கப்பெறவில்லை. நீண்ட நெடு நேரங்கள் தேடிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கீயில் இருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகத்திடம் சென்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அல்லாஹ்வும் ரசூலும் உனக்கு அநீதம் செய்து விட்டீர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? ஏன்னா அவங்க என்னன்னா, ரசூலுல்லாஹ் காணமே, ரசூலுல்லாஹ் ஒருவேளை மற்ற மனைவிகளுடைய வீட்டுல போயிட்டாங்களோ, இன்னைக்கு என்னுடைய முறையினுடைய நாள்களோ, அந்த நாளில் எனது வீட்டில் இல்லாமல் மற்ற வீடுகளில் போய்விட்டார்களோ என்று எண்ணினார்கள். அதை நினைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களுக்கு மாற்றம் அநீதம் இழைத்து விட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? கல்லா, அப்படி இல்லை. ஏனென்றால் நான் இன்றைய இரவு என்ன இரவு தெரியுமா? இன்றைய இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்தில் இறங்குகின்றான். இறங்கிக் கொண்டு அந்த நபர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், என்னிடத்தில் யாராவது பாவ மன்னிப்பு தேட இருக்கிறீர்களா? அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கின்றான். எந்த அளவுக்கு பாவம் என்று சொன்னால், கல்பு கோத்திரத்தாருடைய ஆட்டு மந்தையினுடைய முடியின் அளவுக்கு. இன்னைக்கு நம்ம ஊர்ல சில வகை ஜாதி மாடு ஆடுகளுக்கெல்லாம் நிறைய முடி இருக்கும், பார்த்துருக்கிறோமா இல்லையா? சாதாரண ஆடுகளை விட செம்மறி ஆட்டுக்கு நிறைய முடி இருக்கும். அது போன்று அன்றைய காலகட்டத்தில் கல்பு கோத்திரங்கள் இருக்கக்கூடிய அவங்க வளர்க்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய அந்த சாதி ஆடு இருக்குது, அதுல அதிகமான முடி இருக்கும். இந்த முடியினுடைய அளவு ஒருத்தருடைய பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். இந்த நிலையில் நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கொண்டு ஆதரவு வைப்பதற்காக வேண்டிதான் இந்த ஜன்னத்துல் பக்கியில் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தித்துக் கொண்டு இருந்தேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு பாக்கியம் நிறைந்த இரவு என்று நம்மை நோக்கி வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருளி இருக்கக்கூடிய குர்ஆன் வசனங்களை காட்டுவார்கள். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, நிச்சயமாக இந்த அருள் வேதத்தை இந்த இரவில் நாம் இறக்கி வைத்தோம். எப்படிப்பட்டது தெரியுமா? நிச்சயமாக இதன் மூலம் அந்த மக்களுக்கு நாம் அச்சமூட்டி எச்சரித்தோம். இதுலதான் ஒவ்வொரு மனிதனுடைய அவனுடைய வாழ்க்கையினுடைய நிர்ணயங்களை நாம் பிரித்து கொடுத்தோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். ஒரு மனிதனுடைய காரியங்கள் என்னென்னலாம் இருக்குமோ அதனுடைய பட்டோலைகள் எல்லாம் இந்த இரவில் தான் மலக்குமார்களிடத்தில் நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவை குறித்து பேசி காட்டுகிறார். நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒரு மனிதனுடைய அமல்கள் நான்கு விதமாக உயர்த்தப்படும். வாரங்களாக, தினங்களாக, மாதங்களாக, வருஷங்களாக உயர்த்தப்படும். அந்த வருஷங்களாக உயர்த்தப்படக்கூடிய அந்த தினம் எது என்று சொன்னால் இன்றைய இரவான பராத் தினம் என்று சொல்வார்கள். அதனால்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள், மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு அதிகமாக நோற்பார்கள். காரணம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் பொழுது நான் அன சாயிமுன், நான் ஒரு நோம்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு நோம்பாளியாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுமானால் அங்கே அல்லாஹ்வுடைய ஆதரவு நான் எதை கொண்டு வைக்கின்றேன் என்றால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் எல்லாம் முழுமையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று நாயகம் ஆதரவு வைத்து இந்த நோன்பை வைக்கின்றேன் என்று சொன்னார். இன்னொரு அறிவிப்புல இன்றைய தினத்தில் தான் ஒரு மனிதனுடைய ஒரு வருடத்தினுடைய பட்டவணைகள், இவன் இந்த மாசத்துலதான் பிறப்பான், இந்த மாசத்துலதான் இவன் இறப்பான், இவனுக்கான ரிசுக்குகள் எவ்வளவு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை படைக்கும் பொழுதே ஆதி காலத்திலேயே அவனுடைய முழு பட்டவங்களை எழுதியிருந்தாலும் கூட ஒவ்வொரு வருஷத்தினுடைய நிலைப்பாடுகளை இந்த இரவில் கொடுக்கின்றார். இந்த வருடத்திற்கான இந்த மனிதனுடைய நிலை இப்படிதான் இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வருட வருடம் என்ன செய்வான். நீங்க நம்மளுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நம்முடைய கடையுடைய கணக்கு இருந்தாலும் வருஷ கணக்குன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டே இருப்போம்ல, மாச கணக்கு, வார கணக்கு, டெய்லி கணக்கு என்பது நம்ம ஒவ்வொரு நாளும் ஆவரேஜை பார்த்துக்கிட்டே இருப்போமா இல்லையா? அது போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வருடத்தினுடைய இந்த மனிதனுடைய நிலை என்ன, இந்த வருடத்தில் அவன் செய்த பாவங்கள் என்ன, நன்மைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, அதற்கு பிறகு இந்த அடுத்த வருடத்தினுடைய இவனுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இரவு இந்த இரவு என்று சொன்னார்கள். இந்த நிலை இந்த வருடத்தில் இந்த மனிதனுடைய மரணத்தை குறித்து அல்லாஹ் கொடுத்திருப்பான். யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் இந்த வருடத்தில் மரணத்தை வைத்திருப்பானோ அந்த லிஸ்டெல்லாம் இன்றைய தினம்தான் கொடுக்கப்படும். என் மரணத்தை குறித்து நான் அல்லாஹ்விடத்தில் என்னுடைய நோன்பை கொண்டு ஆதரவு வைக்கின்றேன். என் மரணம் அல்லாஹ் எப்படி வச்சிருப்பாங்கிறது எனக்கு தெரியலையே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாருக்கும் கனிமாவோடு அதாவது அல்லாஹ் மரணத்தை தர வேண்டும். அப்படிப்பட்ட என்னுடைய மரண நிலையை குறித்து நான் ஆதரவு வைத்தவனாக இந்த நோன்புகளை நான் நோக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி ஒரு மனிதனுடைய அந்த அவனுடைய கதாக்கதிரை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள் என்று சொல்லி காட்டுவார். அது மாத்திரமல்ல, இந்த இரவுக்கு இமாம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையின் அடிப்படையில் 4 பேர்களை சொல்வார்கள். இந்த இரவு லைலத்துர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய இரவு என்று சொல்வார்கள். அதே போல லைலத்துல் முபாரக்கா, அல்லாஹ்வுடைய அருள்வளம் இந்த நாட்கள் தான் அதிகமாக பொழியும். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் வாரத்துல இறங்குறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், என்னிடத்துல யாராவது பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைய மக்ரிபினுடைய சூரியன் மறைந்த அந்த நொடி பொழுதில் இருந்து சுபுஹுடைய அந்த நிலை வருகின்ற வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வக்கதா வக்கதா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னிடத்துல யாராவது பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களா, என்னிடத்துல யாராவது ரிசுக்கை ஆதரவு என்னிடத்தில் யாராவது பலா முசீபத்துகள் நீங்க வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறீர்களா? நீங்கள் கேட்டது கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது நீங்க கேட்டா மட்டும் போதும், உங்களுக்கு நான் தருகிறேன் தருகிறேன். அலாமி முஸ்தன்சிக்கின் பரிசுக்களவு, நீங்க கேட்ட ரிசுக்க தந்துடுறேன், கேளு என்று சுபு வரைக்கும் அல்லாஹ் திரும்ப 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 அல்லாஹ் என்ன செய்றான்? இப்படியே சொல்லிக் கொண்டு இருக்கின்றான். அதனால இந்த இரவு லைலத்துல் முபாரக்கா என்று சொல்வார். அல்லாஹ்வுடைய அருள் வளம் இந்த பூமிக்கு நிரப்பமாக கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதே போல லைலத்து ஷக், இந்த இரவுல தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய எல்லா விதமான நிலைப்பாடுகளையும் அவனுடைய கலாக்கதிர்களையும் அந்த பட்டோலைகளையும் அவனுடைய தீர்ப்பை கொண்டு அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த இரவுல தான் அல்லாஹ் எழுதுறான். அதே போல லைலத்துல் பரா, அதிகமான நரகவாசிகளை அல்லாஹ் இந்த நாளில் தான் விடுதலை செய்கின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அது மாத்திரமல்ல, இறைவனுடைய அருள் நாம கேட்டு பெறுவதை விட அவன் கேட்டு நம்மளை வாங்க சொல்ற ஒரு புனிதமான நாள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமிக்கு வருகை தரக்கூடிய ஒரே நாள் ரமலானுக்கு அடுத்து எந்த இரவு என்று சொன்னால் பராத் இரவு. அல்லாஹ்வே இந்த பூமிக்கு இறங்குறான். அல்லாஹ்வுடைய அருளை நாம தேடி போக தேவையில்லை, அவன் அருளை கொண்டு இந்த பூமிக்கு தேடி வருகிறான். அதை பெறுவதற்கு தகுதியான ஒரு மாதங்களில் மிகச்சிறந்த மாதமும் இரவும் இன்றைய பராத் இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமிக்கு இறங்கும் பொழுது ரிசுக்கை கொண்டும் மகுபிரத்தை கொண்டும் பலாய்களை கொண்டும் பலா முசீபத்துகளை அகற்றுவதை கொண்டும் இறங்குவதனால இந்த மூன்றை ஆதரவு வைத்தவர்களாக இன்றைய தினத்தில் நம்முடைய முன்னோர்கள் யாசினை கொண்டு ஆதரவு வைக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசினை கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன தெரியுமா? மன் கரஅ யாசின், யார் யாசின் சூராவை ஓதுகிறார்களோ ஹீன யுஸ்பிஹு அய்தி யுஸ்ரா யௌமஹு, அன்றைய தினத்துல அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் லேசாக்கி தரப்படும். அன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கடினங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் எழுதியிருந்தாலும் கூட அவன் யாசின் ஓதுவதின் காரணமாக அது லேசாக்கி கொடுக்கப்படும். ஹத்தா யும்சி, அது மாலை வருகின்ற வரைக்கும் காலையில ஓதுன அந்த யாசினுடைய பரக்கத்தை கொண்டு மாலை வரைக்கும் அவனுடைய கஷ்டங்கள் எல்லாம் அகற்றப்படும். அதே போல ஒமன் கரஆஹா ஃபீ சத்ரி லைலத்துல் ஆத்தி, இரவினுடைய ஆரம்பத்துல மக்ரிபுடைய நேரத்துல ஒரு மனிதன் இந்த யாசின் ஓதுனா இஸ்ரா லைலத்த ஹத்தா யுஸ்பிஹு, மாலை சுபுஹ் வருகின்ற வரைக்கும் அவனுடைய இன்னல்கள், அவனுக்கு இறங்கக்கூடிய முசீபத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், லேசாக்கி கொடுக்கின்றான் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து அல்லாஹ்வுடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். இறங்குகின்ற முசீபத்துகளும் நம்மை நோக்கி வரக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களும் நம் மீது படாமல் இருப்பதற்கான ஒரு மிக பெரும் ஒரு ஆயுதமாக இந்த யாசின் சூரா இருப்பதனால்தான் முன்னோர்கள் இந்த மூன்று யாசின்களையும் இந்த சமூகத்திற்கு மத்தியில் வரைமுறைப்படுத்தினார்கள். முதல் யாசின் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான், இந்த உலகத்துல ரிசுக்க கொண்டு கேட்கிறான். யாராவது ரிசுக்க என்ன கேட்கிறீங்களா? அப்ப ரிசுக்கை ஆதரவு வைத்து இன்னைக்குதான் என்ன செய்யும், ஒரு மனிதனுடைய ரிசுக்கு எந்த அளவுக்கு அவனுடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி இருக்கும், அவன் பொருளாதார விஷயத்தை குறித்தும் நன்மை தீமைகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை எழுதுகின்ற இரவு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூமியில இறங்கி யாராவது என்னிடத்துல ரிசுக்கு கேட்கிறீங்களா? உங்க ரிசுக்குல அபிவிருத்தி இல்லாம இருக்குதா? அதை கேளுங்க, அபிவிருத்தியை தர. உங்க ரிசுக்குல கண் திருஷ்டிகள், பொறாமைகள், போட்டிகள் இருக்கின்றதா? என்னிடத்துல கேளுங்க, நீக்கி தருகிறேன் என்பது போன்று அல்லாஹ் கேட்கின்றானே. அதனால் அல்லாஹ்விடத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரிசுக்கினுடைய அபிவிருத்தியினுடைய அருள் நிரப்பமாக கிடைக்க வேண்டும். அதற்கு ஆயுதமாக யாசினை கொண்டு முதல் யாசினை நாம் ஓதுகின்றோம். இரண்டாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை அனுபவிப்பதற்காக வேண்டி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் அல்லாஹ்வை தவிர யாராலும் தர முடியாது, அல்லாஹ்வை அன்றி யாரும் தர முடியாது. அந்த ஆயுளையும் ஆரோக்கியமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் யாசின் கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயமான யாசினை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆயுளை நீடித்துக் கொடுக்கின்றான். ஆயுள பரக்கத்து வேணுமா? யாசின் ஓதுங்க. எப்படி ஆயுள்? சும்மா 100 வயசு வாழ்ற ஆயுள் இல்ல, ஆரோக்கியத்தோடு கூடிய ஆயுளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாசினை தன்னுடைய வாழ்க்கையில் வளமைப்படுத்துபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றார். ஆயுள் கிடைப்பது என்பது பரக்கத்தல்ல, அந்த ஆயுளில் ஆரோக்கியமும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தால உம்ருஹு வ ஹஸன அமலுஹு, அதாவது ஒருவனுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த நீண்ட ஆயுள் அவன் எப்படி பயன்படுத்தணும்? அல்லாஹ்வுடைய அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். அந்த அமல் செய்வதற்கு ஆரோக்கியம் முக்கியம். ஆரோக்கியம் என்பது வேண்டும். ஆரோக்கியம் இருந்தாதான் அமல் செய்ய முடியும். அமல் அழகா இருந்தாதான் அந்த நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டதற்கான அந்த அளவே அதுதான். நீண்ட ஆயுள்னா என்ன? அதுக்கான கேட்டபடி அந்த நிறைய அமல்கள் இருக்கணும். நிறைய அமல்கள் செய்வதற்கு ஆரோக்கியம் முக்கியம் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ நீண்ட ஆயுளையும் நிரப்பமான ஆரோக்கியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்று இந்த இரவில் அல்லாஹ் கேட்கின்றான். அதன் அடிப்படையாக கல்புல் குர்ஆனை கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்பு குர்ஆன் யாசீனை யார் தன்னுடைய வாழ்க்கையில் வழமையாக ஓதுவார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு கிடைக்கின்றது. அதே அடிப்படையாக இரண்டாவது யாசின் நம்ம ஓதுறோம். மூணாவது, என்னதான் எல்லாம் கிடைத்தாலும் கூட அதுல அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்று சொன்னாலும், அல்லாஹ்வுடைய அந்த அருள் பார்வை இல்லை என்று சொன்னால் அந்த காரியங்கள் கஷ்டங்களிலும் சோதனைகளை கொண்டு நிரப்பப்படும். இதுவெல்லாம் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு, பலா முசீபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கு, கடுமையான நோய்கள் நம்மை சந்திக்காமல் இருப்பதற்கு, நம்முடைய தொழில்களில் அபிவிருத்தி தட்டிவிடாமல் இருப்பதற்கு, பரக்கத்துகள் துண்டிக்கப்படாமல் இருப்பதற்கு, நம்முடைய பாவங்களில் அல்லாஹ்வுடைய கருணை பார்வை இல்லாமல் இருப்பது, இது எல்லாத்தையும் பார்த்தா அல்லாஹ்வுடைய அருள் முக்கியம். இது எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கும் கல்புல் யாசின் தான், கல்புல் குர்ஆனான யாசின் தான். யாசினை யார் ஓதினார்களோ அவர்களுக்கு அன்றைய தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகளையும் நீக்கி அவங்களுக்கு எல்லா விதமான கயிறுகளையும் அதை நிரப்பமாக ஆக்கி கொடுக்கும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. அப்ப இந்த மூன்றுமே யாசின்ல கிடைக்கின்றதுனால்தான் முன்னோர்கள் இந்த யாசினை வழமைப்படுத்தினார்கள். அப்ப மூன்று யாசின் ஓதுவதன் மூலமாக ஒரு மனிதனுடைய நிம்மதிக்கு அடிப்படையான மூன்று அம்சங்களும் இந்த யாசினின் மூலமாக கிடைக்கின்றது என்பதை காரணமாக கொண்டதினால்தான் முன்னோர்கள் மூன்று யாசின்களை இந்த பராத் அன்று அதாவது நமக்கு வரைமுறைப்படுத்தி தந்தார்கள். அப்ப மூன்று யாசின்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலிருந்து நிம்மதி என்ற ஒரு மிக பெரும் அருள் நமக்கு கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு இரவுதான் இந்த பராத் இரவு என்று சொல்லி காண்பார். அது மாத்திரமல்ல, இந்த பராத் இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? துஆக்கள் எப்பொழுதுமே அங்கீகரிக்கப்படும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், 5 இரவுகள் நம்முடைய துஆக்கள் எப்பொழுதும் என்ன செய்யாது, அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதில்லை. ஒண்ணு ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா. நோன்பு பெருநாளும் சரி, ஹஜ்ஜு பெருநாளும் சரி, இந்த இரவுகளில் நாம் கேட்கப்படக்கூடிய எந்த துஆவும் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதில்லை. மூன்றாவது ஜும்மாவுடைய இரவு, நான்காவது ரஜபினுடைய முதல் இரவு, ஐந்தாவது ஷஅபானுடைய இந்த 15வது இரவு. இந்த 5 இரவுகளில் நாம் கேட்கப்படக்கூடிய எந்த துஆவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதில்லை. துஆவை கொண்டு இந்த இரவுகளை நாம் அலங்கரிக்கும் பொழுது நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்ற தயாராக இருக்கின்றார். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், 4 இரவுகளில் அல்லாஹ்வுடைய விசாலமான நன்மையினுடைய வாசல் எப்பொழுதுமே திறந்துதான் இருக்கும், மூடப்படாது. நம்ம என்ன அமல் செஞ்சாலும் சரி, அது வானத்திலுமே தொங்கிட்டுலாம் இருக்காது. அல்லாஹ்வுடைய அரிசை தொற்றும், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு அந்த அமல் போயிடும். அந்த அமலுக்கான முழுமையான நன்மையை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், தந்துருவான். அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கப்பட்டு விட்டால் நம்மளுடைய மனுக்கள் அந்த எந்த யாருக்கு நம்ம கொடுக்கிறோமோ அந்த அந்த நபருடைய பார்வைக்கு போயிட்டா அந்த மனுக்கள் என்ன செய்யும்? அந்த செயல்பாடு நிறைவேற்றப்படுமா இல்லையா? இன்னைக்கு ஊருடைய வளர்ச்சிக்கோ அல்லது உலகத்துடைய வளர்ச்சிக்கோ அமைச்சரிடமோ பிரதமரிடமோ ஒரு மனு கொடுக்க போறோம். அந்த மனு அவர்கிட்ட போயிட்டோம்னா அதுக்கான செயல்பாடு என்ன செஞ்சிடும்? நடக்கும் நடக்காதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் மனுக்கள் கொடுக்க கொடுக்க அந்த மனுக்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருந்தால் எப்படி அந்த காரியம் நடக்கும்? அதே போன்று நாம இந்த 4 இரவுகள்ல செய்யக்கூடிய அமல்கள் அதற்கு அங்கீகாரம் அல்லாஹ்விடத்துல கிடைக்கும். காரணம், நேரடி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தான் போகுது, எங்கேயும் நிக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அமல்ல குறைபாடு இருந்தாலும் சரி, நிறைவு இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அரசு தொட்டுட்டு தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு 4 இரவுகள்ல கொண்டு என்ன தெரியுமா? இந்த பராத்துடைய இரவு என்று சொல்றார். ஒண்ணு பெருநாளுடைய நோம்பு பெருநாளுடைய இரவு, இரண்டாவது ஹஜ் பெருநாளுடைய இரவு, மூன்றாவது அரப்பாவுடைய இரவு, நான்காவது இந்த பராத்துடைய இரவு என்று சொல்வார். இப்படிப்பட்ட இந்த 4 இரவுகள்ல அல்லாஹ் தன்னுடைய நன்மையினுடைய வாசலை திறந்து வைத்திருக்கின்றான். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ்விடத்துல நிரப்பமான கூலி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இரவு இன்றைய தினத்தில் வருகின்றது. இந்த இரவை நாம் அல்லாஹ்விடத்தில் அமலை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். இந்த இரவில் அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய அருளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அதை தேடி வேங்குவதற்கு நாம் தயாராக வேண்டும். ரேஷன் கடையில பொங்கல் பரிசு 2000 ரூபாய் சொல்லி அறிவிச்சுட்டான். வீட்டுல இருந்து அந்த 2000 ரூபாய் தேடி வந்திருக்குமா? நாம ரேஷன் கடையில தான் வெயிட் பண்ணி நின்னாதான் கிடைச்சிச்சு. அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு தன்னுடைய அருளுடைய விசாலத்தை அருள ரெடியா இருக்கிறான். ஆனால் அந்த இரவை நாம் அலங்கரிக்க வேண்டும். இந்த இரவுல கூட அல்லாஹ்வுடைய அருளுக்கு தகுதியற்றவர்களா இருக்கிறார். யாரு? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நபர். இரண்டாவது கம்பு தண்ணி அடிக்கக்கூடிய மது அருந்தக்கூடிய நபர். அதே போல மூன்றாவது விபச்சாரம் செய்யக்கூடிய நபர். நாலாவது உறவை துண்டிக்கக்கூடிய நபர். ஐந்தாவது இந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கும். நிறைய பேர்கள் இந்த விஷயத்துல கவனம் தான். பெருமைக்காக வேண்டி தன்னுடைய கீழ் அங்கிகளை கரண்டைக்கு கீழாக விடுப்பவர்கள். கரண்டைக்கு கீழே இமாம்கள் சொல்வார்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், எப்படி நான் கரண்டை கீழே வேட்டி இறங்கிட்டாலே பெருமை வந்துடும். அப்ப கரண்டை கீழே வேட்டி பெருமைக்காக வேண்டி இறங்கி நடக்கக்கூடிய இந்த நபர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது. இப்படி இந்த ஒரு 5 நபர்கள் 6 நபர்களுக்கு இந்த இரவிலும் கூட அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையினால் இந்த இரவை, இந்த இரவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அமலை கொண்டு நாம் ஆதரவு வைக்க வேண்டும், அதிகமான நன்மைகள் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இன்று மக்ரிப்புக்கு பிறகு 3 யாசீன்கள் ஓதப்படும். ஒவ்வொரு யாசீன்களும் ஒன்று அல்லாஹ்விடத்தில் ஆயுளையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நாடி ஓதப்படும். இரண்டாவது அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியான ரிசுக்குகள் நிரப்பமாக கிடைக்கப்படுவதற்காக வேண்டி ஓதப்படும். மூன்றாவது அல்லாஹ்விடத்திலிருந்து பலா முசீபத்துகள் நம்மை தடுத்து அதற்கு நிரப்பமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்காக வேண்டி 3 யாசீன்கள் ஓதப்படும். அந்த யாசீன்களை தொடர்ந்து துவாவும், அதற்கு பிறகு இஷா தொழுகைக்கு பிறகு முழுமையாக இந்த இரவினுடைய இன்னும் பல சிறப்புகள் பயானாக போதிக்கப்படும். அதற்கு பிறகு தஸ்பீஹ் நஃபில் தொழுகைகள் தொழுகப்படும், திக்ர் மஜ்லிஸ்கள் நடைபெறும். அதை தொடர்ந்து துஆவோடு இந்த மஜ்லிஸ் இனிதே நிறைவு பெறும். ஆகையினால் இந்த புனிதமான இரவு நம்மை நோக்கி வருகின்றது. இந்த இரவினுடைய முழு பலன்களையும் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த இரவை தேடி நாம் வர வேண்டும். இந்த இரவை முழுமையாக நாம் ஹயாத்தாக்க வேண்டும். நிறைய அமல்கள் இந்த இரவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். சுஜூதிலேயே கடந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஆயிஷா நாயகம் மரணித்து விட்டார்களோ என்று எண்ணி நாயகத்துடைய பெருவிரலை அசைத்தார்கள். நாயகம் அசைத்த பொழுதுதான் தெரியுது நாயகம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள். அவர் நாயகம் சுஜூதிலேயே நீண்ட நெடுநேரங்கள் கடந்தார்கள் என்று சொன்னால் இந்த இரவில் அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது. அந்த அருளை ஒரு நொடிப்பொழுதும் கூட அதற்கு தகுதியற்றவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணினார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்திற்கு ஒரு படிப்படியாக நாயகம் அதை செய்தார்கள் என்றுதான் நாம் நினைக்க வேண்டும். ஆகையினால் இந்த இரவை முழுமையாக நாம் ஹயாத்தாக்கிவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அருள்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆகிவிடுவோம். நிறைய நியமத்துகளுக்கு நாம் பாத்தியப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். நியமத்துக்கள் கிடைத்து விட்டால் அவர்கள்தான் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தகுதியானவர்களாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவினுடைய முழுமையான பாக்கியத்தை பெற்று நடக்கக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவாராக. இன்று இரவை அமல்களை கொண்டு அலங்கரிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் சேர்த்து புரிவாராக. இந்த இரவின் பொருட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அவன் அருளுக்கு சொந்தக்காரனாக ஆக்கி சொர்க்கத்தை கூலியாக தந்து அல்லாஹ்வுடைய லிகாவை நமக்கு அன்பளிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவாராக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.